இப்போ பார்த்தோன்னா முத்து வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா வந்து எடுக்கவே இல்லை, ரொம்ப ஃபீலிங்கில். அதுக்கடுத்து எடுத்தாங்க. என்ன மீனா இவ்வளோ நேரம் எடுக்கலுமே, கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க அப்படின்றாங்க. ஓ, வேலை வேலைன்னு பார்த்துருக்காத, உடம்ப கொஞ்சம் பாரு. சரி, அங்கே டெக்கரேஷன்லாம் முடிஞ்சு அந்த மண்டபத்தில் இருக்க டெக்கரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல, நீ வாங்கின பணத்தை கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே நம்ம மீனா வந்து த அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க, அழுகிற மாதிரி. என்ன மீனா, நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்கிற, ஒன்றும் சொல்லாமல் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க. இல்லை இல்லை, ஏதோ தப்பு தவறாக ஏதோ நடந்திருக்கு, நீ சொல்ல மாட்ற, சொல்லு சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கடுத்து அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்கப்ப ஃபோனை வச்சுறாங்க. அதுக்கடுத்து மீனா என்னதான் அப்படின்ட்டு திருப்பி கால் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து எல்லா உண்மையும் தெரியுது. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்தோடனே இந்த விஷயத்தை கேட்டுட்டு என்ன செய்கிறாங்கன்னா, உடனே அங்கே போய் அந்த கேமராலலாம் பார்த்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஏமாத்து வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாமே செஞ்சு கடைசியில் அந்த பணத்தை ஃபுல்லாமே வாங்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் சிந்தாமணி தான் தெரியுது. சிந்தாமணி மாட்டினே சிந்தாமணி அப்படியே என்ன செய்றாங்கன்னா விஜயாவை சொல்லிடுறாங்க.